வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஓய்வு எடுக்க விருப்பம். அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வீட்டில் வந்து சும்மாவே இருக்கணும்னு நினைப்பாங்க. வெளியில் எங்கேயும் போகிறதோ பரபரப்பாக இருக்கிறதோ இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. எந்நேரமும் அதாவது வீட்டில் ஒரு நார்மலாக வேலையை செஞ்சிட்டோமா அமைதியாக இருக்கணும், தனிமையாக இருக்கணும், அப்படியே ரெஸ்ட்லேயே இருக்கணும். காலையில் வேலையை முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு பெட்டு போட்டோமா 4 மணிக்கு தான் எந்திரிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு மைண்ட் செட்டப் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையாக இருக்கும், அந்த வேலையை முடித்தா உடனே ரெஸ்ட்டு வேணும்னு நினைப்பாங்க. வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்தவுடனே ரெஸ்ட்டு வேணும், ஃபேனை போட்டு உடனே படுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட்டு வந்து யார் வேணும்னு நினைப்பாங்க, யார் இந்த ஓய்வு வந்து இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு யார் விரும்புவாங்க அப்படின்னா, யார் ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு 4வது வீட்டில் கேது இருக்காரோ அந்த நபருக்கு இந்த எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது லக்னத்துக்கு 4ல் வந்து கேது இருந்து அந்த 4ஆம் வீட்டு அதிபதி வந்து ஆட்சி அல்லது உச்சம் என்ற நிலையில் இருந்து அந்த 4ஆம் வீட்டிற்கோ அல்லது 4ஆம் வீட்டு அதிபதிக்கோ குரு பார்வை இருந்துச்சு அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர் வந்து அதிகமாக ஓய்வு எடுக்க விரும்பக்கூடிய நபர். அவருக்கு இந்த கூட்டம் சேர்த்துறது, பரபரப்பாக இருக்கிறது, வெளியில் சுற்றுறது இது எதுவுமே பிடிக்காதுங்க. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.